அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வரும் விலை பட்டியல் அனைத்தும் கவர்மெண்ட் வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டவை. ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்டில் அடங்கப்படும். நீங்கள் வாங்கும் காய்கறி விலை பட்டியலை கமெண்டில் தெரிவிக்கவும். விலைப்பட்டியலை பார்ப்போம். தக்காளியின் விலை ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். கேரட்டின் விலை நாற்பத்தி ஐந்து டு அறுபது ரூபாய். சவுசவுவின் விலை ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு டு இருபத்தி எட்டு ரூபாய். பீட்ரூட்டின் விலை ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கியின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ எண்பது டு நூற்றி ஐம்பது ரூபாய். முருங்கைக்காயின் விலை ஒரு கிலோ ஐம்பது டு அறுபது விற்பனை செய்யப்படுகிறது. சின்ன கத்திரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். அவரைக்காயின் விலை ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். நூக்களின் விலை இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ எட்டு டு பத்து ரூபாய் ஒரு கிலோ. பீன்ஸின் விலை ஒரு கிலோ அறுபது டு எழுபது விற்பனை செய்யப்படுகிறது. சுரக்காயின் விலை மாற்றம் இல்லை, ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பாவக்காயின் விலை ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். பெரிய வெங்காயம் பத்து டு இருபது ரூபாய். உருளைக்கிழங்கின் விலை பதினஞ்சு டு இருபத்தி எட்டு ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை எட்டு டு பதினஞ்சு ரூபாய். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். இஞ்சியின் விலை நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. கொத்தவரை ஒரு கிலோ எழுபது டு நூற்றி இருபது ரூபாய். பீர்க்கங்காயின் விலை நாற்பது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. கோவாக்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். வாழைக்காய் ஒன்றின் விலை நாலு டு எட் எட்டு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. மாங்காயின் விலை பத்து டு பதினஞ்சு ரூபாய். தேங்காயின் விலை சின்னது அல்லது பெரியது முப்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டின் விலை நூற்றி நாற்பது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். புதினா பத்து ரூபாய். கொத்தமல்லி ஒரு கிலோ பத்து ரூபாய்.
குடமிளகாயின் விலை ஒரு கிலோ அறுபது டு அறுபத்தி ஐந்து ரூபாய். வாழைப்பூ பத்து டு பதினெட்டு ரூபாய். சப்பக்கிழங்கின் விலை ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபாய். மரவள்ளிக்கிழங்கின் விலை இருபது டு ஐம்பது விற்பனை செய்யப்படுகிறது. பரங்கிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். சிறிய மக்காச்சோளம் ஐம்பது டு தொண்ணூறு ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ நூற்றி எழுபது டு நூற்றி தொண்ணூறு ரூபாய். பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பது ரூபாய். கருவேப்பிள்ளை பத்து விற்பனை செய்யப்படுகிறது. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.